செவ்வாய்க்கிழமை 8 மணிக்கு மேலே ஹோரை நேரத்தில் கோயிலுக்கு போகணுன்னு சொல்லிட்டு நைட்டு 8 to 9 தான் கோயிலுக்கு போயிருந்தோம் சுவாமி மலைக்கு. போகிறப்ப அவ்வளோ ஃப்ரீயாக இருந்தது கோயிலுமே. எப்போதுமே ஃபோன் வந்து உள்ளே not allowed இல்லை. எப்போதுமே அலோடு இல்லாததுனால என் ஃபோன் உள்ளே எடுத்துகிட்டு போக முடியாது. ஆனால் 8 மணிக்கு போனதுனால ரொம்பவே ஃப்ரீயாக இருந்தது. ஃபோன்லாம் எந்த இதுவுமே சொல்லலை, எல்லாமே வீடியோலாம் சூப்பராக எடுக்க விட்டாங்க, எதுவுமே சொல்லலை. சரி நானும் ஒரு வீடியோ ஒன்று எடுக்கலான்னு சொல்லிட்டு சுற்றி எடுத்தேன். இதுதான் கோயிலோட சுவாமிமலை கோயிலோட ஃபுல் அமைப்பே வந்து மரத்தில் அவ்வளோ அழகாக செஞ்சு சூப்பராக வச்சுருந்தாங்க. இது பார்த்துருங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. சரின்ட்டும் நானும் ஆசை ஆசையாக இருந்துச்சு எடுக்கிறதுக்குமே, சூப்பராக இருந்தது. ரொம்ப இருட்டாக இருந்ததுனால அவ்வளோ கிளியராக எடுக்க முடியல. இதுதான் ஃபுல்லாக கோயிலோட ஃபுல் அமைப்பே. இது வந்து ஃப்ரண்ட்டு சூப்பராக இருக்கும் கோயில், இந்த மாதிரி தான் இருக்கும். சரின்ட்டு எடுத்துகிட்டு மேலே ஏறியாச்சு. ஃபுல்லாக மேலெல்லாம் ஏறிட்டு சூப்பராக இருந்தது. இதில் எப்போதுமே இதில் தான் மொபைல் எடுத்துகிட்டு போக விட மாட்டாங்க, எப்போதுமே வெளியில் கொடுத்துட்டு போயிடணும். சுவாமிநாத சாமி கீழே இந்த மாதிரி தான் வள்ளி தெய்வானையோட சூப்பராக காட்சி கொடுக்குறாங்க. நாங்களும் இந்த மாதிரி வெத்தலை தீபம்லாம் போட்டுட்டு அங்கேருந்து நேராக மேலே ஏறி போயாச்சு. பாருங்க, மேலே போயிட்டு அவ்வளோ கூட்டமே இல்லை. ஒருத்தர் 2 பேர் வந்து போயிட்டு இருந்தாங்க, அந்த அளவுக்கு கூட்டம்லாம் இல்லை. சாமி கும்பிட்டுட்டு சுற்றி கொடி மரத்தில் விழுந்து கும்பிட்டுட்டு இந்த மாதிரி சிவபெருமான் இந்த மாதிரி முருகரை வச்சிட்டு இருக்க மாதிரி ஒரு சாமிக்கு முன்னாடியே இந்த மாதிரி இருக்குது. அதையும் ஒரு வீடியோ ஒன்று எடுத்தேன். ரொம்ப இருட்டாக இருந்ததுனால அந்த அளவுக்கு பளிச்சுன்னு எடுக்க முடியல. நைட்டு 8 மணிக்கு மேலேன்றதுனால அந்த அளவுக்கு பளிச்சுன்னு எடுக்க முடியல. இருந்தாலுமே சரி இருக்கட்டும்னு சொல்லிட்டு வீடியோ இந்த மாதிரி எடுத்தேன். பிரசாதமுமே வந்து திணை மாவு இந்த மாதிரி மிளகு சாதம்லாம் கொடுத்தாங்க. வெற்றிகரமாக சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சு. ஹோரை நேரத்தில் தான் வீட்லேயுமே வந்து விளக்கு போட்டிருந்தேன். இந்த பலகை வந்து இப்போ வந்து அம்மையபுரத்தில் நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இதில் தான் எல்லா சாமியுமே நம்ம இருக்க விக்கிரகங்கள் எல்லாமே வச்சுருந்தேன். ஒரு சிஸ்டர் நமக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி எல்லாத்தையுமே ஒன்றா வைக்காதீங்க, தனியாக வைங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால சரின்ட்டு எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி பூஜை பண்ணுறதுக்கு மட்டும் எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். நேற்று நெய்வேத்தியமாக எதுவும் வைக்கல, டைம் இல்லை. சரின்ட்டு வெத்தலை பாக்கு மட்டும் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டேன். பூ வந்து பன்னீர் ரோஸ் தான் எடுத்திருந்தேன், ஜெவந்தி பூவும் வாங்கிட்டு வந்திருந்தேன். ரெண்டுமே வச்சு நேற்று சாமி கும்பிட்டுக்கிட்டேன். அவ்வளோ அழகாக இருந்தது சாமி. போயிட்டு வந்ததுமே அவ்வளோ நிம்மதியாக இருந்தது. வெளியில் வரையில் 9:30க்கு மேலே ஆயிடுச்சு. கோயிலெலாம் வந்து 9 மணிக்கு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. வெளியில் வரையில் 9:30 மணி ஆயிடுச்சு. நம்ம விளக்கேற்றுறப்ப இந்த மாதிரி கொஞ்சம் பச்சை கற்பூரம் சேர்த்து ஏற்றுறது ரொம்பவே நல்லது. எப்போதுமே வெத்தலை தீபம் 8 to 9 இந்த முன்னாடி போட்டு 9 வாரம் முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் 2 வாரம் போட்டிருந்தேன். நேற்று டைம் இல்லாததுனால வெத்தலை தீபம் போடலை, நார்மலாக தான் விளக்கேற்றிருந்தேன். சும்மாவே விளக்கேற்றி தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சு வெற்றிகரமாக சாமி கும்பிட்டுட்டு தான் அதுக்கப்புறம் நாங்கள் கோயிலுக்கு போயிருந்தோம். கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வரப்போ 9:30 மணி.
நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. என் அப்பனோட மந்திரமான ஓம் சரவணபவை எழுதி வெற்றிகரமாக இன்றைக்கி பூஜையை முடிச்சிட்டேன். வேண்டுவோருக்கு வேண்டிய அருளை கொடுக்கும் முருகப்பெருமானின் ஆசையோடு எல்லாரும் எப்போதும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம வேண்டிப்போம். Thank you friends, thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ.